ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு சின்ன ஒரு நிற வேற்றுமை உண்டு. பசலை நோய் வந்தால் என்ன நிறம், பெண்ணின் உடல், பெண்ணின் முகம் என்ன நிறமாக மாறும் என்று நான் தேடிய போது எனக்கு ஒரு இலக்கியத்தில் அது கிடைத்தது. பசலை நோயின் நிறம் பொன் நிறம் என்று கிடைத்தது. இப்ப இந்த பொன் நிறத்தை நான் பயன்படுத்த வேண்டும். நெய்தல் பசலையுற்றாள், அவளுடைய உடல் பொன்னிறமாக மாறியது. இது வரைக்கும் முடிச்சாச்சு. இப்ப சின்னமாயன் திரும்பி வந்துட்டான், தலைவன் திரும்பி வந்து விட்டான். வந்த பிறகு இந்த பசலை நோய் தீர வேண்டும், இந்த பசலை நோய் உடலை விட்டு வெளியேற வேண்டும். அதற்கு நான் எழுதியிருந்தேன், சின்னமாயன் வந்தான், அவனை பார்த்ததும் எந்த வார்த்தையும் பேசாமல் நெய்தல் கண்களிலிருந்து கண்ணீர் சிந்தியது. அந்த கண்ணீர் பொன்னிறமாக இருந்தது என்று நான் எழுதியிருக்கிறேன். பசலை நோய் கண்ணீராக வெளியேறியது என்று நான் எழுதியிருக்கிறேன். இதே மாதிரி இந்த நாவலில் எழுகுறும்பனை என்ற ஒரு தீவு வருகிறது. குமரி கண்டத்தின் வரலாறு தெரிந்தவர்களுக்கு நான் எதை சொல்கிறேன் என்று தெரியும். குமரி கண்டத்தில் பல தீவுகள் இருந்தன, பல நாடுகள் இருந்தன. இதில் எழுகுறும்பனையும் ஒரு நாடு. அந்த நாடு 2060 மீண்டும் நீருக்குள் இருந்து எழுகிறது. அதில் மீண்டும் நாம் பயணிக்கிறோம், வசிக்கிறோம் என்று எழுதியிருக்கிறேன். இப்ப இந்த எழுகுறும்பனையை பத்தி நான் படிக்கும்போது எனக்கு இரண்டு தகவல் கிடைக்கிறது. இந்த தீவின் பெயர் எழுகுறும்பனை என்று ஒரு புத்தகத்தில் இருக்கிறது. இன்னொரு புத்தகத்தில் இது ஏழு குறும்பனை என்று இருக்கிறது. இப்ப நான் ஏழு குறும்பனையை பயன்படுத்துவதா இல்லை எழு குறும்பனையை பயன்படுத்துவதா? இப்ப இந்த முடிவை நான் தான் எடுக்க வேண்டும். அப்பொழுது நான் எழு குறும்பனையை தான் தேர்ந்தெடுத்தேன். காரணம், எழு குறும்பனை ஒரு வினைத்தொகை. ஆகோள் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்று காலங்களையும் பேசுகிற ஒரு நாவல் தொடர். அதனால் மூன்று காலங்களையும் உணர்த்துகிற வினைத்தொகையான எழுகுறும்பனை என்ற பெயரை நான் தேர்ந்தெடுத்தேன். இப்படி ஒவ்வொரு பெயருக்கு பின்னாலும் ஒவ்வொரு அத்தியாயத்திற்கு பின்னாலும் அத்தனை சிந்தனை இருந்திருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் அவசியம் புரிந்து கொண்டு வாசிக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இந்த 5 ஆண்டு காலம் நான் எப்படி உழைத்தேன், என்னுடைய உடலும் மனமும் என்னவானது, நான் எதை இழந்தேன், எதை பெற்றேன், அதை பற்றியெல்லாம் நான் விவரிக்க விரும்பவில்லை. நான் அப்படிப்பட்டவன் இல்லை. நாம் என்ன உழைக்கிறோம் என்பதை விட நம்முடைய உழைப்பு இந்த சமூகத்தை என்ன செய்கிறது என்பதுதான் முக்கியம். நிச்சயமாக இது இந்த சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வை, மாற்றத்தை கொண்டு வரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த வேளையில் நான் இந்த 5 ஆண்டு கால இறுதியில் இது ஒரு தவம் மாதிரி இருந்துச்சு. பொதுவாக தவம் முடியும் போது ஒரு வரம் கிடைக்கும் என்று சொல்வார்கள், அல்லது குறைந்தபட்சம் ஒரு ஞான செய்தி கிடைக்கும் என்று சொல்வார்கள். எனக்கு கிடைத்த ஒரு ஞான செய்தி ஒன்றுதான், கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்றுதான். அதுதான் எனக்கு கிடைத்த ஒரு ஞான செய்தி. இன்னும் நாம் வாசிக்க வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது என்பதைத்தான் நான் புரிந்து கொண்டேன்.